நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலையில் திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் ஆகிய எட்டு மாவட்ட நாம் தமிழர் கட்சி மாவட்ட நிர்வாகிகளுடன் திருச்சியில் கலந்தாய்வு கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்க வந்த சீமான் திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு படுகொலை செய்யப்பட்ட கேஷு என்கூ ராமஜெயம் கொலை வழக்கில் குற்றவாளிகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்துதான் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. திமுக ஆட்சியில் இருந்தும் திமுகவின் முதன்மைச் செயலாளரின் சகோதரர் கொலை வழக்கில் எந்த முன்னேற்றமும் இல்லை. அந்த வகையில்தான் தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு இன்று இருக்கிறது. இதில் இருந்து தமிழ்நாட்டில் சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது என்று யோசித்துப் பார்க்க வேண்டும். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, கொடநாடு கொலை, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை உள்ளிட்டவற்றை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விசாரிப்போம் என்று சொன்னவர்கள் ஆட்சிக்கும் வந்தார்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் முறையான விசாரணை நடத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனையை இதுவரை பெற்றுக் கொடுக்கவில்லை. இதில் காலம் கடத்தி அரசுக்கும் அதிகாரத்திற்கும் எது தேவையோ அதை மட்டும் செய்து வருகிறார்கள். மற்றவற்றை மூடி மறைத்து விடுகிறார்கள். அவர்களுக்கு தேவை என்றால் ராமஜெயம் கொலை வழக்கை கண்டுபிடிப்பார்கள். டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அமலாக்கத் துறையினர் சோதனை நடத்தினார்கள். அதில் உண்மையில் தவறு நடந்திருக்கிறதா? இதன் மீது ஏதேனும் நடவடிக்கை உண்டா? இவை எதுவும் வெளியே தெரிவதில்லை. அட்வர்டைஸ்மெண்ட். பெரியார் பற்றி நான் பேசியதற்கு நூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் என் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை ஒரே நீதிமன்றத்தில் ஒரே வழக்காக விசாரிக்க வேண்டும் என கேட்கிறோம். அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கும் நீதிமன்றம் தம்பி செந்தில் பாலாஜியின் வழக்குகளை ஒரே நீதிமன்றத்தில் ஒன்றாக விசாரிக்கக் கூடாது என்ற தடையை நீக்குகிறது. இதன் மூலம் நீதிமன்றம் தனது நம்பிக்கையை இழந்து வருகிறது. நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி. தேர்தலில் முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்ற கட்சி. அடுத்த முறையும் தேர்தலில் போட்டியிடுவோம்.